பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பொறுமை மற்றும் திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியைத் தரும். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறப்பான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தினால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள் ஏற்படும். மேலதிகாரர்கள் உங்கள் உழைப்பை கவனித்து பாராட்டலாம். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலில் சிறிய சவால்கள் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். புதிய வேலை தேடும் ராசிக்காரர்கள் நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து சேமிப்பு மீது கவனம் செலுத்துங்கள். சிறந்த முதலீடுகள் எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்தும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதை அமைதியாக பேசினால் பிரச்சினைகள் தீரும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும், ஆனால் பொறுமையாக செயல்படுவது அவசியம். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுங்கள், மனநிம்மதி கிடைக்கும். பஞ்சாமிர்தம் பிரசாதமாக வழங்கவும், குடும்ப நலம் கிடைக்கும். அன்னதானம் செய்யுங்கள், பணவரவு அதிகரிக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் நாள். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுங்கள்.